அதாவது உண்மையில் இந்த திருவிவிலியம் கிறிஸ்துவால் எழுதப்பட்டு, இதுதான்ப்பா உனக்கு நான் கொடுக்கிற திருநூல், இதை கடைபிடித்து நீ வாழ்ந்தால் நீ மோட்சம் பாக்கியம் பெறலாம் என்று இயேசு சொல்லி கையில் யார் கையில் அதை கொடுத்து சென்றார் என்று பார்த்தால் யார் கையிலும் கொடுக்கவில்லை. யார் கையிலும் கொடுக்கல. அவர் பாட்டு போயிட்டார், எதுவுமே கையில் கொடுக்காம. இதை கடைப்பிடிச்சி வந்தீங்கன்னா உனக்கு நான் மோட்சம் தரேன்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. போய் அது மாதிரி சொல்லிட்டு ஒரு கையில் ஒரு புக்கு கொடுத்துருந்து அவர் போயிருந்தாருன்னா, இவங்க சொல்கிற அந்த சோலா ஸ்கிரிப்சுரா, அதாவது திருவிவிலியம் மட்டுமே போதும் மீட்பு பெற என்ற அந்த கருத்து உண்மையானது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் திருவிவிலிய வரலாறை பார்க்கும் பொழுது இது இயேசு அவர் கையால் எழுதி ஒரு புஸ்தகமாக எழுதி, இப்போ வந்து பகவத்கீதை எடுத்துக்கொள்கிறோம், அதை வேதம் என்று சொல்கிறோம். ஏனென்றால் அது வந்து ஒரு திருநூலாக வடிவம் பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் கிருஷ்ண பகவான் அர்ஜுனுக்கு சொல்லிய அறிவுரை அதுதான் பகவத்கீதை. அப்போ அதை எடுத்துக்கிட்டு நான் போய் கேட்கலாம். நான் ஒரு இந்துவாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து பகவத்கீதையை கடைப்பிடிக்கிறேன்னு வச்சுக்குவோம். பகவத்கீதையை கடைப்பிடிச்சிட்டு நான் செத்து போகிறேன். அப்போ விண்ணகம் செல்கிறேன். அங்கே வந்து ஒன்று யம தர்மராஜா இருக்கலாம், அல்ல இந்த கிருஷ்ண பகவானே இருக்கலாம். யாரோ ஒருத்தர் எனக்கு மோட்சமா நரகமா என்ற ஒரு முடிவை சொல்ல வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலையில் நான் அங்கே சென்று நிற்பேன். நிற்கும்போது அவரிடம் நான் ஒரு கேள்வி கேட்கலாம், கிருஷ்ண பகவானிடம். என்ன கேட்கலாம் என்றால், உங் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய அறிவுரைகள் பகவத்கீதையில் இருக்கிறது அல்லவா, அந்த அறிவுரையில் நான் எதை மீறி இருக்கிறேன்? நான் எதையும் மீறவில்லை, அதனால் எனக்கு நீங்கள் நிச்சயம் மோட்சம் தர வேண்டும் என்று நான் அவரிடம் வாதாடி சண்டையிட்டு அந்த மோட்சத்தை பெறலாம். இந்த சத்தியவான் சாவித்திரி கதையெல்லாம் கேட்டிருப்பீர்கள் அல்லவா? அந்த யம தர்மராஜாவிடம் வாதாடி ஜெயிச்சு தன் கணவனுக்கு உயிரை பெற்று வருகிறார் அல்லவா? அது போன்ற சூழ்நிலையெல்லாம் அங்கே இருக்கிறது. எங்கே? இந்து மத நம்பிக்கையில் இருக்கிறது.
ஏனென்றால் அங்கே அவர் கைப்பட ஒரு நூல் கொடுத்திருக்கிறார். அதுபோல் நான் ஒரு இஸ்லாமியராக இருந்தால் திருக்குரான் என்று சொல்கிறார்கள். இந்த திருக்குரான் யார் கொடுத்தது என்றால் நபிகள் நாயகம் என்ற அந்த முகமது இருக்கிறார் அல்லவா, அவர் கொடுத்த ஒரு நூல். கப்ரியேல், கிப்ரியேல், ஜிப்ரியேல் என்னமோ சொல்லுவாங்க. கப்ரியேல் வானதூதருடைய பெயரை வைத்து அவர் வந்து சொல்ல சொல்ல இவர் எழுதினார் என்ற நம்பிக்கை அங்கே இருக்கிறது. அவர் சொல்ல சொல்ல எழுதினார். அதை வந்து இவர் இவர் எழுதுகிறார். யாரு? முகமது நபி. எப்படி எழுதுகிறார் என்றால், அந்த காலத்துலலாம் நம்ம எழுதுகிற மாதிரி ஆளாளுக்கு பேனா எடுத்து எழுத முடியாது. அதனால் எழுத தெரிந்தவர் என்று ஒருவர் இருப்பார். அவரிடம் நாம் சொல்ல சொல்ல அவர் எழுதி தருவார். அது கொண்டு நபிகள் நாயகம் சொல்கிறார், அதை எழுதுகிறார். அதில் சர்ச்சையெல்லாம் வந்தது. என்ன சர்ச்சை வந்தது என்றால், இந்த எழுதியவர் இருக்கிறார் அல்லவா, அவர் பிற்காலத்தில் என்ன சொல்கிறார் என்றால், இதை வந்து கப்ரியேல் வானதூதர் சொல்ல சொல்ல நபிகள் நாயகம் எழுதவில்லை. அது எப்படி சொல்கிறேன் என்றால், நான் சில கருத்துக்களை எல்லாம் கேட்பேன் நபிகள் நாயகர்களிடம், இப்படி எழுதிக்கோமா அப்படி எழுதிக்கோமான்னு, ஆ அதுவும் நல்லா இருக்கு அப்படி எழுதிக்கோ என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்வார்களாம். அவர் சொல்லும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், பிற்காலத்தில் சொல்லி எல்லாம் எழுதி எழுதி முடித்த பிறகு பிற்காலத்தில் இந்த எழுதிய நபர், அப்பேர் எல்லாம் மறந்துவிட்டேன், அவர் என்ன செய்கிறார் என்றால் இதை வெளியில் சொல்லிவிடுகிறார். நான் சொல்ல சொல்ல அவர் எழுதினார், அவர் ஒன்றும் இங்கே கப்ரியேல் சொல்ல சொல்ல எழுதலை, இவர் சொந்தமாக சொல்லிட்டு இருப்பார், அப்போ நான் சொன்ன கருத்துக்களையும் சேர்த்து எழுதிக்கிறாரு அப்படின்னு வெளியில் சொல்லிடுறார். வெளியே சொன்னோன்னே அந்த நபிகள் நாயகம் என்ன செய்கிறார் என்றால், அவரை தேடி சென்று கொன்று ஒழித்து விடுகிறார். இது ஒரு சர்ச்சை. இது வந்து ஒரு இது ஒரு ஒரு சிலர் ஆராய்ச்சி செய்கிறார்கள் அல்லவா, வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லும் கருத்து. அது திரு இதில் யூடியூப்லனா நீங்கள் போய் பாருங்கள், அதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த நூல் ஒரு வேதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அவர் யார் சொல்லி எழுதினார்லாம் நமக்கு தேவையில்லை. அவர் கொடுத்தார் ஒரு நூல், அது திருநூல் என்று கொடுக்கிறார். அதன்படி நான் வாழ்கிறேன். அப்போ நான் அந்த நூலை எடுத்துக்கொண்டு இறந்த பின் போகும்பொழுது அங்கே அல்லாஹ் அவர்கள் இருந்தால் நபிகள் நாயகம் இருப்பார். அப்போ நபிகள் நாயகத்திடம் நான் சண்டை போடலாம். நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாம் செஞ்சிட்டேன், இந்த அஞ்சு வேளை தொழுகிறது அதெல்லாம் சொன்ன மாதிரினா அவங்களுக்கு ஒரு கடமைகள் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. அந்த ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை சொல்லணும், ம மக்கா மதினாவுக்கு போ ஹஜ் யாத்திரை போகணும், ஏழைகளுக்கு உதவணும், இப்படி ஒரு அஞ்சு கடமை வைத்திருக்கிறார்கள். அந்த கடமையெல்லாம் நான் சரியாக செய்தவனாக இருப்பதால் எனக்கு நீங்கள் நிச்சயமாக ஜன்னத் என்ற அந்த மோட்சம் தர வேண்டும் என்று நான் அங்கே சண்டை போடலாம்.
ஆனால் திருவிவிலியத்தை எடுத்துக்கொண்டு போய் சண்டை போட அங்கு இடமே இல்லை. தீர்ப்பு நாள் குறித்து ஒரு ஓமை சொல்கிறார் இயேசு. மத்தேயு இருபத்தைந்தாவது அதிகாரத்தில் அனைவரும் படித்திருப்பீர்கள். அதாவது வெள்ளாடுகளையும் செம்மறி ஆடுகளையும் பிரிப்பார் என்ற ஒரு ஓமை இருக்கிறது அல்லவா? அதில் இந்த திருவிவிலியம் குறித்து எந்த ஒரு வார்த்தையும் வரவில்லை. நான் ஆடை இல்லாமல் இருந்தேன், எனக்கு ஆடை கொடுத்தாய். நான் உணவு இல்லாமல் இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தாய் என்றெல்லாம் சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்க வேண்டும் என்றால், நீ திருவிவிலியத்தை படிக்கவில்லை, அதனால் நீ இடது பக்கம் வெள்ளாடாக சென்றுவிடு. நீ திருவிவிலியத்தை நன்றாக படித்து மனனம் செய்திருந்தாய், அதை கடைபிடித்திருந்தாய், ஆனால் நீ வலது வலது பக்கம் போ என்று அவர் எழுதவில்லை. அந்த ஓமையில் அவர் சொல்லலை. திருவிவிலியத்துக்கு எந்த இடத்துலையும் வந்து முக்கியத்துவம் தரவில்லை. அது மேற்கோள் காட்டுறேன். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்குது. உதாரணம், இப்போ உங்களுக்கு டைம் இல்லாட்டி அவசரத்துக்கு வேண்டுமானால் நீங்கள் மத்தேயு பதிமூணு பத்துலேருந்து பதினேழு, மார்க் நாலில் பத்துலேருந்து பன்னெண்டு, லூக்கா எட்டில் பத்து, இப்படியெல்லாம் இருக்குது. மத்தேயு பதிமூணில் முப்பத்தி நாலு, மார்க் நாலில் முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி நாலு. இதெல்லாம் என்ன சொல்கிறார் என்றால், இல்லை ஏசாயா கூட இருக்கிறது, அது பின்னாடி வருவோம். இதெல்லாம் என்ன சொல்கிறார் என்றால், ஓமையின்றி எதையும் பேசவில்லை இயேசு.